வணக்கம் அன்பார்ந்த தமிழீழ மக்களே, நாங்கள் இப்பொழுது கூடியிருக்கக்கூடிய இடம் வந்து இலக்கம் 10 டவுனிங் ஸ்ட்ரீட், லண்டன்ல கூடியிருக்கிறோம். 32வது கறுப்பு ஜூலை நினைவு தினத்தில் பிரித்தானிய தமிழர் பேரவையால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற நினைவு நிகழ்விலே கூடியிருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், நிகழ்வுகள் வந்து ஆரம்பமாகியிருக்கு. நாங்கள் வந்து 32 வருடமாக நடைபெற்ற இந்த படுகொலைகளுக்கு நீதி வேண்டியும் 115 படுகொலைகளுக்கு ஆதாரத்தோடு நாங்கள் நிரூபித்தும் அவற்றுக்கான நீதி மறுக்கப்படுகின்ற நிலையிலும் 2009ஆம் ஆண்டு 32ஆம் ஆண்டு 32 வருடங்களாக நடைபெற்று வந்த கறுப்பு ஜூலை இனவழிப்பு போலவே 2009ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கும் சேர்த்து நீதி வேண்டும் முகமாக நாங்கள் இந்த நினைவு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். பிரித்தானிய தமிழர் பேரவை இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி பெருந்திரளான மக்களோடு இதை நடத்தி கொண்டிருக்கிறது. நாம் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்ல வேண்டிய தகவல் என்னென்று சொன்னால், இது ஒரு எங்களுக்கு முக்கியமான தருணம், முக்கியமான நிகழ்வு. எமது பலத்தை நாம் பெருப்பித்து காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். செப்டம்பர் மாதம் வரும் செப்டம்பர் மாதம் மனித உரிமைகள் ஆணைக்குழு கூட்டத்தொடர்கள் ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த நேரத்திலே நாம் இந்த கையெழுத்து வேட்டை ஒன்றை தொடங்கி இருக்கிறோம். இந்த கையெழுத்துக்களை சேகரித்து உங்கள் தொகுதியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுக்கு எங்கள் பிரச்சனை, நாம் காணாமல் போனோர், சரணடைந்தோர், கைது செய்யப்பட்டோர், கொலை செய்யப்பட்டோர் போன்றவர்களின் விவரங்களையும் அவர்கள் வைத்திருக்க கூடிய இடங்களின் பெயர் விவரங்களையும் விடுவிக்க சொல்லி ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இது கையெழுத்து வேட்டை மூலமாக அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்ற இந்த பிரச்சாரம் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. பெருந்திரளான மக்கள் இந்த பிரச்சாரத்துக்கு கையெழுத்திடுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நீங்களும் இந்த பிரச்சாரத்தில் இணைந்து உங்கள் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்தி வரும் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கின்ற மனித உரிமைகள் மாநாட்டிலே எங்களுக்காக பிரதமர் டேவிட் கேமரூனை குரல் கொடுப்பதற்கு உங்கள் உந்து சக்தியும் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. நீங்கள் அனைவரும் இந்த கையெழுத்து வேட்டைக்கு எங்களுக்கு ஆதரவளித்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது தொடர்பாக மேலதிக தகவல்களையும் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். கருப்பு ஜூலையின் சாட்சியங்கள் இங்கு அனுபவங்களை பகிர்வதற்காக எம்மோடு வந்திருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் சத்தியசீலன் அண்ணா, எங்களுடைய மாணவர் பேரவை தலைவராக இருந்த சத்தியசீலன் அண்ணா இன்றும் சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய 83ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த படுகொலைகளின் சாட்சியாக இருக்கக்கூடிய சத்தியசீலன் அண்ணாவும் எங்களோடு உரையாற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நாம் அனைவரும் ஒன்று திரண்டு எம் மக்களுக்கு அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட மக்களின் நினைவு ஏந்தலை செய்ய வேண்டியது எங்கள் அனைவரதும் கடமை. இந்த முறை சமூகம் அளிக்காத நிலையில் அடுத்த முறையாவது நீங்கள் எங்களோடு இணைய வேண்டும் என நாம் கேட்டுக்கொள்கிறோம். இலங்கைக்கு போக முடியாது என நீங்கள் சொல்லக்கூடிய இந்த காரணம், நாங்களும் இலங்கைக்கு போக முடியாது என்று நீங்கள் நினைப்பீர்களானால் எத்தனை காலம் இவ்வாறு நீங்கள் பயந்து வாழப் போகின்றீர்கள்? எமக்கான சுதந்திரம், எமக்கான பேச்சு சுதந்திரம் ஆவது எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அடுத்த வருடமும் பிரித்தானிய தமிழர் பேரவை இந்த நிகழ்வை இதே நாள் ஒழுங்கு செய்வார்கள். இந்த முறை வர முடியாதவர்கள் அடுத்த முறையாவது வர வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.